SATHYAMITHRAN விரைவு செய்திகள் வாசிப்பது மரியமெர்சி. தென்காசி மாவட்டம் சிவகிரி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் வட்டாட்சியர் தலைமையில் சிபிஐ எம்எல் கட்சியினர் மற்றும் ஜீவாநகர் பகுதி மக்களை அழைத்து சமாதான பேச்சுவார்த்தை கூட்டம் என்ற பெயரில் கண்துடைப்பு நாடகம் நடத்திய சிவகிரி வட்டாட்சியரின் சமாதான பேச்சுவார்த்தை கூட்டம் தோல்வி. தென்காசி மாவட்டம் சிவகிரி பேரூராட்சிக்கு உட்பட்ட ஜீவாநகர் பகுதியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக வீடுகள் கட்டி அரசுக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, குடிநீர் வரி, மின்சார கட்டணம் மற்றும் அரசு வழங்கிய ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட அனைத்து அரசு ஆவணங்களோடு குடியிருந்து வரும் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கணினி மயமாக்கப்பட்ட பட்டா வழங்கிடக் கோரி வருகின்ற செவ்வாய்க்கிழமை 26/8/2025 காலை சிவகிரி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என சிபிஐ எம்எல் கட்சியினர் ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் சம்பந்தமாக சிவகிரி காவல்துறையின் மூலம் வட்டாட்சியர் தலைமையில் சமாதான கூட்டம் நடத்துவது தொடர்பாக தகவல் தெரிவித்திருந்த நிலையில் சிவகிரி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சமாதான பேச்சுவார்த்தை கூட்டத்தில் சிவகிரி வருவாய் வட்டாட்சியர் மற்றும் துணை வட்டாட்சியர், வட்டார நில அளவை பிரிவு அதிகாரிகள், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தென்காசி மாவட்ட செயலாளர் டி புதியவன், AICCTU தொழிற்சங்க தென்காசி மாவட்ட பொதுச் செயலாளர் எம் வேல்முருகன், CPIML மாவட்ட நிலைக்குழு உறுப்பினர்கள் என் முருகன், ஜி பிச்சைமணி, சிவகிரி நகர செயலாளர் கே சண்முக சுந்தரம் என்ற பழனி மற்றும் ஜீவா நகர் பகுதி பொதுமக்கள் சமாதான பேச்சுவார்த்தை கூட்டத்தில் பங்கேற்றனர். சிவகிரி வருவாய் வட்டாட்சியர் நடத்திய சமாதான பேச்சுவார்த்தை கூட்டத்தில் அதிகாரிகள் கூறிய பதில் ஏற்றுக்கொள்ள முடியாததாக உள்ளது. பதில் திருப்தி அளிக்காமல் ஏற்கனவே அறிவித்தபடி சிபிஐ எம்எல் கட்சி மற்றும் ஜீவாநகர் பகுதி மக்களின் சார்பில் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டம் நடத்தப்படும் என்ற தகவலை கூறிவிட்டு அனைவரும் சமாதான பேச்சுவார்த்தை கூட்டத்திலிருந்து வெளியேறிவிட்டனர். இதனால் சிவகிரி வட்டாட்சியர் நடத்திய சமாதான பேச்சுவார்த்தை கூட்டம் தோல்வியில் முடிந்தது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.